அண்ணா,
ம்
ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க? ஏன் என்னாச்சு?
இது ஒன்றும் இல்லைடா. இப்போதான் வந்து எங்கள் தலைவி வந்து கொஞ்சம் ஃபார்முக்கு வந்தாங்க. ரொம்ப நாளைக்கு கழிச்சு ஒரு அழகாக ஒரு பாட்டு பாட்டுச்சு. அது படம் அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட சும்மா பிச்சு கட்டுன்னு ஓடுச்சு பாட்டு.
யார் உங்க தலைவி?
யாரும் தெரியாதா? பாட்டு இப்போ பாடினான்னு சொன்னா கேட்காம
எனக்கு தெரிஞ்சு தலைவியா இருந்தாலும் ஒண்ணு பிக் பாஸ்ல இருக்கிறவங்க சில பேர் தலைவியா இருப்பாங்க. பாட்டு பாடினாங்கன்னு வேற சொல்றீங்க. ஓ, இவங்க ஆண்ட்ரியாவா? ஆண்ட்ரியா ஃபேனா நீங்க?
சுத்தி வாழும் ராஜாவுக்கு எல்லாரும் சொல்லு, இவனே தொழுவான இடம் தனக்கிருக்கு. காலில் எடுத்து வச்சால் சொர்க்கம் போல்.
செருப்பு இருக்குல்ல, அது போய் அப்போ தச்சுட்டு வரணும்.
அந்த மாதிரி ஆமா,
பிஞ்சிருச்சு. அது லாஸ்ட்டாக ரெண்டு பேரும் பொல பொலன்னு பொழந்தனா அதனால பிஞ்சிருச்சு.
நம்மளதான் சொல்றோம் போல. அண்ணா யாருன்னு சொல்லுங்கண்ணே, எனக்கு தெரியல, கியூரியஸா இருக்கு, சொல்லுங்கண்ணே. ஓ, இவன் ஒசானா த்ரிஷா ஃபேனா? த்ரிஷா எந்த பாட்டு பாடி இருக்காங்க சொல்லுங்க.
இருடா நானே சொல்லிடுறேன்.
கண்ணழகா.
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு.
அந்த படத்தோட ஹீரோயின் யாரு?
ஏ ஒரு இன்ட்டு கொடுத்தா கண்டுபிடிக்க முடியாது. நீ எல்லாம் என்ன சினி ஃபீல்டில் இருக்கிற?
யாரு?
பாடகி, மையில் முடியும் பெயர், வைரமுத்துவின்.
ம். இப்ப புரிஞ்சு போச்சு. சின்மயா?
இது உலக ஷார்ப்புடா.
எஸ் எஸ்.
அவங்க ஃபேனா நீங்க?
இதை புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் மயிர். இதை இப்போ வந்து இப்போ ஒரு பாட்டு வந்துச்சு, அது நம்ம அதே தான்
சரி விடுங்க. ஆமா, ஓ அந்த இஷ்யூ பத்தி பேச போறோமா நீங்க? ஓகே, அந்த draupathi 2 படத்தோட இஷ்யூ வந்துச்சு.
draupathi 2. ஆமாம்,
ஆமாண்ணா, நான் கூட கேட்கல, என்னதான் பிரச்சனை அது? அவங்க பாட்டு தான் பண்ணாங்க.
இவன் ஏமாத்திட்டான்டா. இவன் என்ன பண்ணியிருக்கிறான்?
யாரு
ஏய் ஏய் கொய்யால, அதாவது இவன் வந்து பாட்டு பாடுறப்பையும் இல்லைன்ட்டாரு அந்த மோகன்ஜி.
ஏமாத்திட்டானா இப்படி சொல்லுங்க. ஆ ஆ
பாட்டு எனக்கு வந்து சின்மயி வாய்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஸோ இந்த பாட்டு அவங்க பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் அவங்கள கூப்பிட்டேன்.
ம் ம் ம்
ஆனால் பாட்டு ரெக்கார்டிங்கில் நான் இல்லை, ஜிப்ரான் அவரும் இல்லை.
ம்.
ஆனால் அவங்கள ரெக்கார்ட் பண்ணி அமுச்சு விட்டேன்.
அது எப்படி ஒரு மியூசிக் டைரக்டரும் இல்லாம?
இப்போ யார் பக்கம் நியாயம் இருக்குது?
உங்க அக்கா பக்கம் தான் நியாயம்.
இருக்குதா? ஆனால் எல்லாரும் தான் எங்கள் அக்கா கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஏன் நீ வந்து
ஆமா, அது தப்பு தானே. ஒரு மியூசிக் டைரக்டரும் இல்ல டைரக்டரும் இல்லாம உங்களை யாருமே எல்லாம் பாட்டு பாட்டு வர சொன்னா? எதுக்கு தேவையில்லாத வேலை தானே அது. இப்போ ஏதாவது இருந்தாலும் நீங்க வந்து ஒரு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஆள் தான் இல்லையா? ஸோ அதனால நீங்க எதுக்கு போய் வந்து யாருமே தெரியாத ஆளா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு நீங்க ஏன் பாடிட்டு வந்தீங்க?
அது அது அப்போ அது வந்து காசு தான்.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன் சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
காசு தானே, அப்போ விட்டுருங்க, ஃப்ரீயா விட்டுருங்க. காசுக்காக தானே பாடுனீங்க, அது ஏன் ஒரு பிரச்சனை பண்றீங்க?
அதான் அப்ப எல்லாம் காசு திருப்பி கேட்குறானுங்க பெரியவனாட்டம். காசு திருப்பி எரிஞ்சிருக்கணும்.
காசை திருப்பி கேக்குறாங்களா? எதுக்கு காசெல்லாம் திருப்பி கேக்குறாங்க? அது அவங்க தொழில்.
ஆமா, பையன் தொழில் தாங்க. தொழில்னாலும் வந்து யார் டைரக்டர்னு தெரிஞ்சுக்கணும்ல, சொல்லணும்ல. சொன்னாதானே அவங்க பாடுவாங்க.
எல்லாம் மற்ற டைரக்டர்லாம் சொல்றாங்க, உனக்கு வந்து மன்னிப்பு கட்டி இல்ல, அப்ப நீ காசு கொடுத்துட்டு போ, வேற வச்சுட்டு நாங்க பாடிக்கிறோம்.
ஆ. ம்.
ஏன் சார் வேற வச்சுட்டு பாடிட்டு அப்புறம் காசும் வாங்கியிருக்கணும்.
பாட்டு நல்லா இருக்கே. பாட்டு ஹிட்டும் ஆயிடுச்சு ஓரளவுக்கு.
ஆனா எனக்கு இன்னொரு ஆங்கிள்லயும் நான் யோசிக்கிறேன்.
என்ன?
மோகன்ஜி என்ன யோசிச்சிருப்பாருன்னா, டேய் நம்ம என்ன பண்ணுவோம்டா, இதை வந்து இப்படி திருப்பி போட்டா இந்த பாட்டு ஒரு 1 மில்லியன் கணக்கு போகும், அப்படியே நம்ம சின்மையை கொஞ்சம் சுரண்டி விட்டோம்னா நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம்.
ம். ம். ஆமா. ப்ரொமோஷன் இத வச்சு ப்ரொமோஷன் பண்ண
மேபி அது கூட இருக்கலாம்.
அப்படி யோசிப்பாங்கன்றீங்களா? இப்ப நான் என்ன கேக்குறேன், சரி அப்படி ஓகேங்க.
அப்படி யோசிக்கிற தற்கொலை கூட்டம் தானே நிறைய பேர் இருக்கானுங்க. அவனும் படம் எடுக்கிறது ஒன்றும் பெருசா இல்லை. ஆனா இந்த அளவுக்கு கொஞ்சம் ஏதோ பண்ணிக்கிறான்.
நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஃப்ரேம் எல்லாம் ஒரு மாதிரி சூப்பரா தானே இருந்துச்சு.
அதுதான் ஏமாத்துறாங்கன்னு தோணுது. ஒன்றும் நேர்ல போனா தெரியும்.
வேற யாருன்னா டைரக்ட் பண்ணி இதை காமிச்சிருப்பாங்கன்னா.
அப்படி கிடையாது, சும்மா 4 செவத்துக்குள்ள. இப்ப நம்ம மணிரத்னமே, அப்பேற்பட்ட மணிரத்னமே பொன்னியின் செல்வன் 4 செவத்துக்குள்ள தான் ஏத்தாரு.
என்னங்க அவர் மணிரத்னம் கூட எல்லாம் கம்பேர் பண்றீங்களா?
ஐயோ சரி.
இப்போ ஒரு வந்து பாட்டு பாடுறாங்க. இப்போ இந்த பப்ளிக் எல்லாம் வந்து திட்டிக்கிட்டு எல்லாம் இருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் நீ வந்து கருத்து சுதந்திரம் அந்த இதெல்லாம் நிறைய பேசின.
ஆ ம்
ஆனா நீ வந்து இந்த மாதிரி ஒரு படத்துல வந்து நீ பாட்டு பாடி இருக்கியே.
ம்
இப்போ வந்து நீ உனக்கு அந்த இது பேச தெரியலையா?
ம்
இப்போ நீ வந்து ஒரு பொதுவா சமூகத்துக்கு இதுவா நீ பேச தெரியலையா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க.
ம் அதுதான்டா எங்க தலையை ஏமாத்திட்டாங்கன்றான்ல.
இல்ல இல்ல, அது ஏமாத்துனது ஏமாத்துறது செகண்டரி. அது உங்க தலைவியோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் என்ன சொல்றேன், அவங்க பாட்டு பாடுறது அவங்களோட தொழில்.
ஆ ஆமா.
இப்ப யாரா இருந்தாலுமே கூப்பிட்டு பாட்டு பாட சொன்னா அவங்க வந்து எந்த மதமோ எந்த சாதியோ சார்ந்து பார்த்து போய் பாட போறதில்ல. எல்லாருக்குமே அவங்க பாடதான் போறாங்க.
ம்
அதை வந்து கேள்வி கேட்கிற உரிமை யாருக்குமே கிடையாது.
ஆமா.
இப்ப நீங்க வந்து ஒரு படத்துல வந்து பாட போறேன், இவங்க இந்த பாட்டு பாடுறவங்க வந்து இந்த மதத்தை சார்ந்தவங்க, ஸோ இதனால பாடக்கூடாதுன்னு யாரும் இருக்க போறதும் இல்லை, அவங்களும் கூப்பிடாமலேயும் இருக்க போறதும் கிடையாது.
ம் ம் சரி, சொல்ல வேண்டியதை சொல்லு சீக்கிரம்.
அதை கேட்கறது தப்பு தான் இல்லையா?
எது கேக்குறது?
அது அவங்களோட இது, அவங்களோட ப்ரொஃபஷனை வந்து நீங்க பர்சனலா எடுத்துக்கூடாது.
நான் இப்ப எதுவுமே சொல்லியடா, அவங்க ப்ரொஃபஷனலா தான்டா பாடினாங்க.
அல்ல, நான் சொன்னது வந்து சொன்னவங்களை சொல்றேன்.
சொன்னவங்களுக்கு சொல்ற.
ஆமா, அது ஒரு ப்ரொஃபஷன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? ப்ரொஃபஷனை நம்ம யாருக்கிட்ட வேணா வேலை செய்யலாம்ல போயிட்டு.
ஆனா ஒரு சதவீதம் பார்த்தா இவங்க மேலேயும் தப்பு தான். நீ சொன்ன மாதிரி யார் டேரக்டர்னு கேட்டிருக்கலாம்.
ம்.
ஜிப்ரான் வந்து ரொம்ப நாளா பழக்கம், ரொம்ப வருஷங்களா பழக்கம், பாட்டு கொடுத்துட்டு இருக்காங்கல்ல.
ஆமா, ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே பாட்டு கொடுத்துட்டு இருக்காரு.
ஸோ இவங்களும் ஒரு ஆள் அவங்களும் இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல.
பண்ணிருக்கலாம்.
அப்ப ரெண்டு சைடுமே தப்புன்னு தானே அர்த்தம்.
அதான் ஒரு நல்ல கரெக்டான கம்யூனிகேஷன் இல்லாததால நடந்த இந்த பிரச்சனை.
கம்யூனிகேஷன் இல்லை, இது எல்லாம் அவங்க சொன்னதுதான். இப்போ நம்மளா ஒன்றும் கட்டுக்கதை கட்டல.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணிருக்கணும், ரெண்டு சைடுமே தப்பு இருக்குல்ல, ரெண்டு சைடுக்குமே சமமா பேசணும்ல.
ம். ஆமா,
ஆனா எங்க சின்மையை போட்டு அடி அடி நடிக்கிறாங்க.
சின்மயை எப்ப பார்த்தாலும் அடி அடின்னு தான் நடிக்கிறாங்க. அந்த வைரமுத்து இஷ்யூவே அது வந்து மேக்சிமம் வந்து ஒரு மாதிரி வைரமுத்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் நிறைய பேர் பேசிட்டு, எனக்கு அது வந்து இப்போ வரைக்குமே ஒரு கோவம் இருக்கு.
அதுவே. ம் ம்
தமிழ் சினிமால ஒரு சூப்பர் சிங்கர் வந்து Chinmayi, super singer, dubbing artist, பல மொழிகள்ல டப்பிங் பண்ணியிருக்காங்க.
ம் ஆமா.
த்ரிஷாவோட வாய்ஸ் இன்னும் கேட்டா த்ரிஷாவுக்கு நிறைய டப்பிங் பண்ணி த்ரிஷாவோட ஒரிஜினல் வாய்ஸ் அதுதான் அப்படிலாம் நினைச்சவங்களாம் இருக்காங்க.
ம் ம் ஆமா.
அப்படி இருக்கிறவங்கள இந்த இஷ்யூவால ஒரு 5-6 வருஷம் பேன் பண்ணி வச்சிருந்தாங்க. அது எவ்வளவு பெரிய தப்பு.
சரி விடு, எங்க தலையை வச்சுதான் ப்ரொமோஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நினச்சிக்க. போ, அந்த படத்தை ப்ரொமோஷன் பண்ணிக்க.
யார் அவரு வந்து தலையை வச்சு அவன் ப்ரொமோஷன் பண்றவர் அவரு.
ஆமா, பின்ன பாட்டு 1 மில்லியன் ரீச் ஆச்சுல்ல, இல்லாட்டி சும்மா விட்டு தான் ரீச் ஆயிட்டு இருக்குமா?
ஆமாமா, பாட்டு நல்லாவும் இருந்துச்சுங்க. ஜிப்ரான் மியூசிக்கும் நல்லா தான் இருந்துச்சுங்க.
பரவாயில்ல, நல்லா இருக்கு. என் தலைவி பண்ணா நல்லா தாங்க இருக்கும்.
உங்க தலைவியால தான் அந்த பாட்டு 1 மில்லியன்.
எஸ்.
ஆமா ஆமா ஆமா, சரி விடுங்க.
இன்னும் வேற யாரால 1 மில்லியன் போயிருக்கும்னு நினைக்கிறேன் நீ?
ஆமா, 1 மில்லியன் தான், விடுங்க விடுங்க. சரி
அது இன்னும் 1 மில்லியன் தாண்டி போயினுக்குது.
சரி, அதை விடுங்க. இப்ப இதுல என்ன கடைசியா என்னதான் முடிவு இருக்கு?
முடிவு வந்து நீங்க எங்க தலைவியை தாக்கிட்டீங்க. நீங்க எங்க தலைவி
உங்க தலைவியை யாரு தாங்க தாக்கல? நீங்க வேற சும்மா காமெடி பண்ணாதீங்க.
அமைதியாரு. தாக்குறவங்க நிறைய இருக்கிற வரைக்கும் யார் ஹீரோ? எங்க தலைவி தான்.
அவங்க
ஸோ எங்க தலைவி வச்சு நீ பட ப்ரமோஷன் பண்ணா பண்ணிக்க. I never, அதை ஒரு இது சொல்லுவார், I don't care, I don't care.
இங்கேயுமா?
இங்கேயும் தான் அது எல்லாத்துக்கும் பொருந்தும்ல.
சரி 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 சரி. உங்க தலைவி அப்புறம் இதுக்கப்புறமா அவங்க வந்து உங்க தலைவி கிட்ட நீங்க வந்து பர்சனலா ஒண்ணு சொல்லிடுங்க. இனிமே நீங்க ஒரு பாட்டு பாட போறீங்கன்னா என்ன படம், என்ன டைரக்டர், என்ன மியூசிக் டைரக்டர் அதை கேட்டுட்டு பாடுங்க.
எங்க தலைவியே நீ குறை சொல்றியா?
நான் குறை சொல்லுங்க, ஒரு சஜஷனா சொல்றேன்.
சரி, இருந்தாலும் ஒன்று சொல்லிக்கிறேன் அம்மா, நீங்க வந்து கரெக்டு தான்.
ஆமா,
உங்க வாய்ஸ் சூப்பர், உங்களுடைய டப்பிங், அந்த குரல் எல்லாம் அவ்வளோ சூப்பர் தான்.
இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை.
எல்லாம் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆனால் நீங்களும் கொஞ்சம் உங்க தரப்புல வந்து என்ன படம், யார் படம் அப்படின்னு கேட்டுட்டு பாடினா நல்லா இருக்கும்.
ஆமா, அது நீங்க ப்ரொஃபஷனலா நீங்க நடந்துட்டீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை வராது.
நீங்களும் ப்ரொஃபஷனல்.
கண்ட நாயெல்லாம் திட்டாதுங்க.